இயேசுவே உன்னை காணாமல் இமைகள் உறங்காது. இயேசுவே உன்னை காணாமல் இமைகள் உறங்காது. சுகம் தரும் உன்மொழி கேட்காமல் சுமைகள் இறங்காது, சுமைகள் இறங்காது.
எங்கிருந்து இந்த ஞானம் இவருக்கு வந்தது? எப்படி இந்த வல்ல செயல்களைச் செய்கிறார்? இவர் தச்சருடைய மகன் அல்லவா? கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, அன்றாட வாழ்க்கை நிகழ்வுகளில், சாதாரண நிகழ்ச்சிகளில் கடவுளின் பிரசன்னத்தை காண நாம் தவறிவிடுவதுண்டு. இதுதான் இயேசுவின் கால மக்களுக்கும் நடந்தது. இயேசு மக்களுக்கு இறையாட்சி பற்றிய அரிய கருத்துக்களை வெவ்வேறு இடங்களில் போதித்துவிட்டு தம் சொந்த ஊராகிய நாசரேத்திற்கு வருகிறார். அங்கே தொழுகை கூடத்தில் மக்களுக்கு கற்பிக்கிறார். அவர்களுக்கு ஒரே வியப்பு, நம் ஊரில் வளர்ந்த இவர் இவ்வளவு ஞானத்தோடு பேசுகிறாரே என்று அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். இந்த வியப்பை நாம் இரு கோணங்களில் இருந்து பார்க்கலாம். ஒன்று, வியப்பு சில வேளைகளில் ஒரு நிகழ்ச்சியை நாம் ஆழமாக புரிந்து கொள்ள முதல் படியாக அமைகிறது. இரண்டாவது, வியப்பு ஒரு நிகழ்ச்சியின் உண்மை பொருளை கண்டுகொள்வதிலிருந்து நம்மை திசை திருப்பிவிடலாம். நாசரேத்தூர் மக்களை பொறுத்த மட்டிலே நடந்தது இதுதான். அவர்கள் இயேசுவின் ஞானத்தைக் கண்டு வியந்த போதிலும் அந்த ஞானம் அவருக்கு எங்கிருந்து வந்தது எனும் கேள்வியை எழுப்பிய போதிலும் அவர் சாதாரண மனிதர் தானே, நம்மில் ஒருவர் தானே என்ற எண்ணத்திலே குறைந்து போனார்கள். அந்த மனநிலையில் இருந்து அவர்கள் விடுபடாததால் இயேசுவிடம் ஏதோ ஒரு சிறப்பு அம்சம் உள்ளதை காணத் தவறிவிட்டார்கள். ஒரு விதத்தில் நாசரேத்தூர் மக்கள் இயேசுவை நன்கு தெரிந்திருந்ததால் அல்லது அவரை நன்கு தெரியும் என்று நினைத்து கொண்டதால் இறையாட்சி பற்றி அவர் அறிவித்த அரிய போதனையை திறந்த மனதோடும் நம்பிக்கையோடும் ஏற்க முன்வரவில்லை. எனவே இயேசு அவர்களிடம் தம் சொந்த ஊரிலும் வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறைவாக்கினர்கள் மதிப்பு பெறுவர் என்று கூறினார். ஒவ்வொரு நாளும் நடக்கிற சாதாரண நிகழ்ச்சிகளிலே கடவுளின் உடனிருப்பை நாம் எவ்வாறு காண்கிறோம்? நம்மை சந்திக்க வருகிற கடவுளை நாம் திறந்த மனதோடு ஏற்கும் போது நம் அன்றாட அனுபவத்திலும் அவருடைய செயல் துலங்குவதை நாம் கண்டுகொள்ள முடியும். நம் அகக்கண்களை மூடிக்கொண்டு நம் அன்றாட அனுபவங்களை ஆழமாக நாம் நோக்காவிட்டால் கடவுள் அங்கிருந்து செயல்படுவதை காண நாம் தவறிவிடுகிறோம். வெளித்தோற்றத்தை கொண்டு மட்டும் நாம் தீர்ப்பிடாமல் புறப்பார்வையில் தெரிவதையும் தாண்டிச் சென்று நம் அனுபவத்தின் தொடுவானத்தை கருத்தில் கொண்டு சிந்தித்தால் அங்கே நம் அன்றாட வாழ்க்கை நிகழ்ச்சிகளுக்கு பொருள் தருகின்ற கடவுளின் பிரசன்னம் ஒளிமயமாக தோன்றி மிளிர்வதை கண்டு உணர்ந்து கொள்ள முடியும். இதுவே கடவுளிடம் இயேசுவிடம் நம்பிக்கை கொள்வதற்கு நாம் எடுத்து வைக்கும் அடியாகும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
கடலினை சென்று சேராமல் நதிகள் அடங்காது. உடலெனும் கூட்டினில் சேராமல் உயிர்கள் வாழாது. ஊரினை வந்து அடையாமல் பாதைகள் முடியாது. உன்னை கண்டு பேசாமல் உள்ளம் அடங்காது. இயேசுவே இயேசுவே உள்ளம் அடங்காது.